இன்று கர்த்தர் ஒவ்வொரு இடங்களிலும் தீர்க்கதரிசிகளை எழுப்பிக் கொண்டிருக்கிறார். ஏன்னா இனி தேவன் செய்ய போகிற மகா பெரிய திட்டம் தேசத்திலே நிறைவேற போகிற காலம் நெருங்கிவிட்டது. இந்த தீர்க்க தரிசனங்களை கர்த்தர் நமக்கு ஏன் சொல்லுகிறார்? ஒரு ஒன்று ரெண்டு காரியத்தை மாத்திரம் பார்த்துட்டு நம்ம சில காரியங்களுக்காக ஜெபிக்க போகிறோம். முதல் காரியம், கர்த்தர் மனிதர்களுக்கு தம்முடைய வார்த்தையை வெளிப்படுத்துவதின் நோக்கம் என்ன? அதுல முதல் காரியம் கர்த்தர் சொல்றது, அதை அறிந்து கொண்டு நீங்கள் அந்த காரியத்தில் இருந்து வருகிற பயங்கரங்களுக்கு உங்களை தப்புவித்துக் கொள்ளும்படிக்காக. கர்த்தர் ஏன் பேசுறாருன்னா, நீங்கள் அதை அறிந்து கொண்டு தப்பும்படிக்காக பேசுகிறார். ஆண்டவர் சொன்னார், மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி நாலாவது அதிகாரத்துல ஒரு பெரிய பட்டியல் சொன்னாரு. அந்த பட்டியல் என்ன சொன்னார்னா, அநேக இடங்கள்ல யுத்தத்தின் செய்தியை கேட்பீங்க என்னுடைய வருகை வர்றதுக்கு முன்னால. சீஷர்கள் அதுக்கு முன்னால ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே, உம்முடைய வருகைக்கும் இந்த பூமியினுடைய அந்த முடிவுக்கும் என்ன சம்பந்தம், அதனுடைய அடையாளம் என்ன, பூமியினுடைய முடிவுக்கும் உம்முடைய வருகைக்கும் அடையாளம் என்ன என்று கேட்டாங்க. அப்ப இயேசு சொன்னாரு, இந்த பூமியினுடைய முடிவு காலத்துல என் வருகை வருவதற்கு முன்பாக ஜாதிகளுக்கு விரோதமாய் ஜாதிகளும் ஜனங்களுக்கு விரோதமாய் ஜனங்களும் யுத்தத்தின் செய்திகளை கேள்விப்படுவீர்கள். அநேகர் எழும்பி நான் தான் கிறிஸ்து என்று சொல்லி அநேகரை வஞ்சிப்பார்கள். அநேக கள்ள தீர்க்கதரிசிகளும் எழும்பி ஜனங்களை உடைய இருதயத்தை குழப்பி தங்களை என்னை பற்றுகிற விசுவாசத்திலிருந்து பின்மாற பண்ணுவாங்க. பாழாக்குகிற அருவருப்பு பரிசுத்த ஸ்தலத்திலே வந்து நிற்கும். அன்றியும் வானத்திலே அடையாளங்கள் தோன்றும், வானத்தின் சத்துவங்கள் அசைக்கப்படும், வானத்தில் இருக்கிற நட்சத்திரங்கள் அத்திக்காய்களைப் போல உதிர்ந்து போகும், கடல்களின் அலைகள் முழக்கமாயிருக்கும். எங்கு பார்த்தாலும் பூகம்பத்தின் செய்திகளை கேட்பீர்கள். உலகத்திற்கு வருகிற கடைசி நாட்கள் வருகிற மனித குலத்தின் மேல் வருகிற பயங்கரங்களை பார்க்கிறதுனால அநேகருடைய இருதயம் சோர்ந்து போம், மலைகள் விலகி போம், அநேக இடங்களிலே பள்ளத்தாக்கு உண்டாகும், பயங்கரங்கள் வரும். கர்த்தர் ஒரு பெரிய பட்டியல் சொல்லிட்டே போறார். எதுக்கு அதை குறித்து கர்த்தர் பேச வேண்டும்? ஏன் அந்த காரியத்தை வெளிப்படுத்தினார்? ஆண்டவர் சொல்லி இதெல்லாம் வருது, நீங்க ஜெபிச்சீங்கன்னா இதெல்லாம் நின்றுன்னு கர்த்தர் சொல்லல, அது நிக்காது, அது வரத்தான் செய்யும். ஆனால் ஏன் சொல்ல வேண்டும் கர்த்தர்? சொல்லிட்டு ஆண்டவர் சொல்லுகிறார், இவைகளுக்கெல்லாம் நீங்கள் தப்பி மனுஷகுமாரன் வரும்பொழுது எதிர் நிற்க பாத்திரவான்களா எண்ணப்படும்படி விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள் என்றார். அப்ப கர்த்தர் ஒரு மனிதனிடத்தில் ஒரு காரியத்தை வெளிப்படுத்தி சொல்லும் போது, நீங்கள் வருகிற ஆபத்துகளுக்கு விலகி உங்களை தற்காத்துக் கொள்ளும்படிக்கும் தப்பித்துக் கொள்ளும்படிக்கும் தீர்க்க தரிசனங்கள் வெளிப்படுத்தப்படுகிறது. நோவாவிடத்தில் ஆண்டவர் சொன்னார், நோவா, வானத்திலிருந்து மழை பெய்ய போகிறது, நாற்பது நாட்கள் இரவும் பகலும் மழை பெய்ய போகிறது, அதுல இந்த பூமியெல்லாம் முழுகி போக போகிறது அப்படின்னு ஆண்டவர் சொன்னார். நாற்பது நாள் மழை பெஞ்சா பூமி முழுகி போயிருமா?
ஒருவேளை உங்களுடைய மனதில் ஒரு சந்தேகம் வரலாம். நோவாவின் காலத்தில் பெய்த மழைக்கும் நம்முடைய காலங்களில் பெய்து வருகிற மழைக்கும் வித்தியாசம் இருக்கிறது. நோவாவின் காலத்துல பெய்த மழை ஒரே நேரத்துல உலகம் முழுசும் பெய்த மழை. இப்ப அப்படி எங்கேயாவது மழை பெய்தா பாருங்க, யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு சென்னையில மழை பெய்து கொண்டிருக்கும், எங்க ஊர்ல வெயில் அடித்து கொண்டிருக்கும். எங்க ஊர் பக்கத்து ஊர்ல ராமேஸ்வரத்துல மழை பெய்து அங்க மழை பெய்து கொண்டிருக்கும், ராமநாதபுரத்துல வெயில் அடித்து கொண்டிருக்கும். கல்பாக்கத்துல மழை பெஞ்சிட்டு இருக்கும், அங்க பல்லாவரத்துல வெயில் அடிச்சுட்டு இருக்கும். அப்படித்தானே இருக்குது. ஒரே நேரத்துல உலகம் முழுசும் இடைவெளி இல்லாம எல்லா ஊர்களிலும் ஒரே நேரத்துல மழை பெய்த சரித்திரத்தை நீங்க பார்த்திருக்கீங்களா? நோவாவின் காலம் தவிர வேறு எப்போதும் அப்படி நடந்ததே இல்லை. ஒரே நேரத்துல பூமி முழுவதும் நாற்பது நாட்கள் மழை, எந்த இடம் விட்டு விடவில்லை. கடல்ல, மழையில, மலையில, வயல்ல, நிலத்துல, வீட்டுல, மனிதர்கள் தங்கி இருக்கிற இடத்துல, எல்லா இடத்திலும் மழை. மழை மாத்திரம் இல்லையா, பூமியினுடைய நீரூற்றுகள் பிடித்து சிதறி தண்ணி கீழே இருந்து மேல, நிலத்தடி தண்ணி மேல வந்து அது ஒரு பெரிய வெள்ளத்தை உண்டு பண்ணுகிறது. இது வருவதற்கு முன்பாக கர்த்தர் நோவாவிடத்திலே பேசினார். நோவாவிடத்திலே சொன்னார், நாற்பது நாட்கள் இந்த மனிதர்கள் செய்கிற பாவத்தை கண்டு நான் உலகத்தை அழிப்பதற்கு சித்தமுள்ளவராய் இருக்கிறேன். நோவா, நீயும் உன்னுடைய குடும்பத்தாரும் நீதிமான்களாய் இருக்கிறதுனால எட்டு பேர் கொண்ட உன்னுடைய குடும்பத்திற்கு மாத்திரம் என்னுடைய கண்களிலே கிருபை கிடைத்தது. நான் செய்ய போகிறத உனக்கு சொல்லுகிறேன் என்று கர்த்தர் பேசினார். அது பேர் தீர்க்க தரிசனம். கர்த்தர் தாம் செய்ய போவதை மனிதர்களுக்கு வெளிப்படுத்தினா அது பேர் தீர்க்க தரிசனம். எதற்கு சொன்னார் யோசித்து பாருங்கள். நோவாவை சொல்லி அதுக்காக நீ ஜெபம் பண்ணுன்னு சொன்னாரா? நாற்பது நாட்கள் மழை பெய்ய போகிறது, உலகம் அழிய போகுது, நீ அதற்காக ஜெபம் பண்ணி மழையை நிறுத்து என்று சொல்லல கர்த்தர். நீ தப்பித்துக் கொள் என்றார். மழை வந்துதான் ஆகும், நீ தப்பிச்சுக்க. என்ன செய்யணும் ஆண்டவரே? கர்த்தர் அதற்கு ஒரு பெரிய திட்டத்தை சொன்னார். மழையை நிறுத்தும்படிக்கு ஜெபம் பண்ண சொல்ல, போ உடனே போய் திறப்புல நில்லு, வானத்துக்கும் பூமிக்கும் நேரா கையை நீட்டிட்டு நில்லு, ஆண்டவரே மழை பெய்ய வேணாம்னு சொல்லு. ஆண்டவர் சொல்லல, அது பெய்துதான் ஆகும், அது பூமி அழிச்சுதான் ஆகும், என் கோபம் அதன் மேல் சொரிந்துதான் ஆகும். ஆனால் நான் ஏன் அதை உனக்கு சொல்லுகிறேன் என்றால் அதை நிறுத்தும்படிக்கல்ல, நீ அதில் தப்பித்துக் கொள்ளும்படிக்கு. அப்ப கர்த்தர் மனிதர்களிடத்திலே தீர்க்க தரிசனங்களை வெளிப்படுத்தி பேசுவதின் நோக்கத்தில் ஒன்று, நீங்கள் அதில் தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக, அல்லது நீங்கள் அதில் கிரியை செய்வதற்கு ஒரு கிரியை கர்த்தர் வைத்திருப்பார், அதை நீங்கள் விளங்கிக் கொள்வதற்காக. இரண்டாவது காரியம் கர்த்தர் சொல்றாரு, கர்த்தர் உங்களிடத்தில் தீர்க்க தரிசனங்களை வெளிப்படுத்தி சொல்லுவதின் நோக்கம் அவைகளை நீங்கள் அறிந்து கொண்டு அவைகளுக்கு நீங்கள் ஆயத்தப்படுவதற்காக. ஒரு தீர்க்க தரிசனத்தை கர்த்தர் சொன்னா நீங்கள் அந்த தீர்க்க தரிசனத்துக்கு ஆயத்தப்படுவதற்காக. ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, மத்தேயு இருபத்தி நாலாவது அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனத்தை ஆண்டவர் சொல்றாரு, ஆயத்தப்படுங்கள் நீங்கள்.
இவைகள் எல்லாம் நடக்கும்போது மனுஷகுமாரனை சந்திக்க ஆயத்தப்படுங்க. நான் இந்த காரியங்களை ஏன் உங்களுக்கு சொல்லுகிறேன்? தீர்க்க தரிசனங்களை அறிந்து கொண்டு கைதட்டிட்டு வீட்டுக்கு போறதுக்கு இல்ல. அந்த தீர்க்க தரிசனங்களுக்கு நீ ஆயத்தப்பட வேண்டும். அதை நிறைவேற்றுவதற்கும் பெற்றுக்கொள்வதற்கும் சுதந்திரிப்பதற்கும் தப்புவிப்பதற்கும் தப்பித்துக் கொள்வதற்கும் நீ ஆயத்தப்பட வேண்டும். தீர்க்க தரிசனத்தின் இரண்டாவது நோக்கம், நீ ஆயத்தப்பட வேண்டும். இந்த தீர்க்க தரிசனம் ஒரு பெரிய ரிவைவல் வருகிறதுன்னு கர்த்தர் சொன்னா அந்த ரிவைவலை எதிர்கொள்வதற்கு சபை ஆயத்தப்பட வேண்டும், ஊழியன் ஆயத்தப்பட வேண்டும், கிறிஸ்தவ ஜனங்கள் ஆயத்தப்பட வேண்டும், பாதைகள் செவ்வைப்பட வேண்டும். ஆயத்தம் செய்யணும். இயேசு வர்றதுக்கு முன்னால அவருக்கு பாதையை செவ்வை பண்ண ஆயத்தம் செய்வதற்கு தான் ஒரு தீர்க்கதரிசியை கர்த்தர் அனுப்பினார், யோவானை கர்த்தர் அனுப்பினார். அப்ப இவைகளை நாம் அறிந்து கொண்டு ஆயத்தப்படணும். இதெல்லாம் வரப்போகுது, எழுப்புதல் வரும் என்று கர்த்தர் சொன்னாலே நம்ம சர்ச் அதுக்கு ஆயத்தமா இருக்கிறாங்க. அந்த எழுப்புதல் வந்தால் அந்த எழுப்புதல் தீயை பற்ற வைப்பதற்கும் பரவ செய்வதற்கும் நம்மிடத்தில் ஊழியர்கள் எழும்பி இருக்கிறாங்களா? அந்த எழுப்புதலை விசுவாசித்து அந்த எழுப்புதலுக்காக கிரியை செய்ய என்ன ஆயத்தத்தை நாம் இதுவரைக்கும் செய்திருக்கிறோம்? எனக்கு தெரிஞ்சு ஒரு நாலு அஞ்சு வருஷமா கர்த்தர் எழுப்புதலை பற்றி பேசுறாரு. அந்த எழுப்புதலை ஆண்டவர் பேசின எழுப்புதலுக்கு நம்ம சபையை எவ்வளவு தூரம் நம்ம ஆயத்தப்படுத்தி இருக்கிறோம், நம்முடைய குடும்பத்தை எவ்வளவு தூரம் ஆயத்தப்படுத்தி இருக்கிறோம், நம்முடைய ஊழியத்தை எவ்வளவு தூரம் ஆயத்தப்படுத்தி இருக்கிறோம். ஒரு வெளிப்பாடு வரும்பொழுது கைதட்டுகிறோம், சந்தோஷப்படுகிறோம், களி கூறுகிறோம், பேசிக்கொள்ளுகிறோம், போய்விடுகிறோம். ஆனா கர்த்தர் அதை வெளிப்படுத்தின நோக்கம் அது அல்ல. அந்த தரிசனத்திற்கு நீ உன்னை ஆயத்தப்படுத்த வேண்டும். அந்த தரிசனத்துக்கு நீ உன்னை தகுதிப்படுத்த வேண்டும். அந்த தரிசனத்துக்கு நீ ஒருவேளை அது ஆபத்து நிறைந்த தரிசனமாயிருந்தா தப்பித்துக் கொள்வதற்குண்டான வழியை நீ அறிந்து கொள்ள வேண்டும். இதுக்குத்தான் கர்த்தர் காரியங்களை நம்மிடத்தில் வெளிப்படுத்துகிறார். தீர்க்க தரிசனங்கள்ல பல விதமான தீர்க்க தரிசனங்கள் இருக்கிறது. அதை நீங்க தெரிஞ்சுக்கிறணும். தீர்க்க தரிசனம் என்ற உடனே கர்த்தர் ஏதோ ஒரு காரியத்தை சொல்லுவார், அது அப்படி நடக்கும் நடக்கணும்னு நீங்க எதிர்பார்க்க கூடாது. தீர்க்க தரிசனத்துல பல டைப் தீர்க்க தரிசனங்கள் இருக்கிற சில நான் உங்களுக்கு ரொம்ப வேகமா சொல்லிட்டு போறேன், ஏன்னா நம்ம அடுத்து கொஞ்ச நேரம் ஜெபிக்கணும். முதல் காரியம் பாருங்க, தீர்க்க தரிசனத்தின் வகைகளில் ஒன்று மாறக்கூடிய அல்லது மாற்றக்கூடிய தீர்க்க தரிசனங்கள். சொல்லலாம், தீர்க்க தரிசனம்னா அது எப்படிங்க மாறும்? மாறாம இருந்தா தான் தீர்க்க தரிசனம். யார் சொன்னது உங்களுக்கு அப்படி? சில வகை தீர்க்க தரிசனங்கள் மாறக்கூடியவை, மாற்றக்கூடியவை. அந்த தீர்க்க தரிசனங்கள் மாற்றக்கூடிய, ஆனா கர்த்தர் வெளிப்படுத்தி இருப்பார். அவர் சொல்லுவார், நான் உனக்கு சில கட்டளைகளை விதிக்கிறேன், இந்த கட்டளைகளை நீ செய்தா நான் பின் சொல்லுகிற ஆசீர்வாதங்கள் எல்லாம் உன்மேல் வந்து பலிக்கும். உபாகம புஸ்தகத்துல இருபத்தி எட்டாவது அதிகாரத்துல சொல்லு, இதெல்லாம் உன் மேல வந்து பலிக்கும். அது தேவன் பலிக்கும் என்று சொன்னது தீர்க்க தரிசனம் தான், இதெல்லாம் பலிக்கும். ஆனா சொல்றாரு, நீ அதை செய்வதற்கு கவனம் இல்லாமல் போய்விட்டால், நான் மேல சொன்னனே அதெல்லாம் நடக்காது, கீழே சொல்றேன் பாரு, இந்த சாபங்கள் உன்மேல வந்து பலிக்கும். அப்படியானால் கர்த்தர் சொன்ன ஒரு காரியத்தை சாபமாக்குவதும் வரமாக்குவதும் உன் கையில் இருக்குது.
அதான் அப்ப அது மாற்றக்கூடியது. அதனாலதான் சில நேரங்களில் இது மாறி போய் விடுகிறது. அது கள்ள தீர்க்க தரிசனம் அல்ல. ஒரு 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 மனிதனை குறித்து, ஒரு தனி மனிதனை குறித்து அல்லது ஒரு சமுதாயத்தை குறித்து, மனிதர்களை குறித்து கர்த்தர் ஒரு காரியத்தை வெளிப்படுத்தி பேசினா அந்த மனிதர்கள் தங்கள் வாழ்க்கையையோ தங்கள் அமைப்பையோ மாற்றிக்கொண்டா அந்த வெளிப்பாடும் மாறி போயிடும். நினிவே மேலே கர்த்தருக்கு கோபம் வந்தது. ஆண்டவர் சொன்னார், அந்த பார்த்த அந்த தேசத்தை பட்டணத்தை பாரு, நினிவேல இருக்கிறவருடைய பாவம் அங்கு பாவம் வானபரியந்தம் வந்து எட்டி இருக்கிறது. நான் அவர்களை தீக்கொளுத்த போறேன், அழிக்க போறேன். அதன் மேலே நெருப்பு பந்தங்கள் வந்து விழும். நினிவே என்ற பட்டணமே இல்லாமல் அழிந்து போயிடும். மன்னன் முதற்கொண்டு மக்கள் வரைக்கும் எல்லாரையும் நான் கவிழ்த்து போட போகிறேன் என்று கர்த்தர் பேசினார். யோனா என்ற மனிதனை கர்த்தர் அழைத்தார். இங்க வாப்பா, உனக்கு ஒரு வேலை வைத்திருக்கிறேன், நீ போய் நேரா போய் நினிவேல இந்த வார்த்தைகளை சொல்லி அவர்களை எச்சரிக்கை செய் என்றார். முதல்ல யோனா போகவில்லை, பயந்தான். மறுபடியும் கர்த்தர் அவனை வலுக்கட்டாயமாய் கொண்டு சேர்த்துட்டார். பேசிட்டார் யோனா. பேசும்பொழுது பயந்து கொண்டேதான் பேசினான். இந்த வார்த்தைகளை இத்தனை எச்சரித்து பேசின உடனே அந்த ஜனங்கள் என் மேல் கல்லறிவார்கள், கவர்மெண்ட் என்னை பிடிச்சி அடைச்சிரும், ராஜா என்னை கொலை செய்து விடுவான் என்று. ஆனால் அவன் எதிர்பார்க்காத ஒரு சம்பவம் நடந்தது. அவன் பேசின உடனே அவர்கள் கோபப்படுவார்கள் என்று நினைத்தால் ராஜா வஸ்திரத்தை கிழித்துக் கொண்டான். ஆச்சரியம், என்னடா அது? ஏனென்றால் இந்த மன்னன் கொடுங்கோலன், ஒரு பெரிய சர்வாதிகாரி, டைரண்ட், அவன் ஒரு பெரிய டிக்டேட்டர், ஜனங்களை சித்திரவதை பண்ணி வேடிக்கை பார்க்கிறவன். அவன் பிடிபட்ட மன்னருடைய கை விரல்களை தரித்து போட்டு தன்னுடைய காலுக்கு கீழே அவங்க அங்கே விழுகக்கூடிய அந்த துணிக்கைகளை சாப்பிட வைக்கிறவன், கொடுங்கோல் மன்னன். இவனை பார்த்து குற்றவாளி என்று சொல்லி கர்த்தர் தண்டிக்க போறான்னு சொன்னா கோபம் இல்லப்படணும். கோபப்படுவான் என்று நினைத்தால் மன்னன் சட்டையை கிழித்துக் கொள்ளுகிறான். மன்னன் சட்டையை கிழிச்ச பார்த்தோன்னே மந்திரிகளின் சட்டையை கிழித்துக் கொண்டார்கள். ஆமா, கர்த்தர் பேச ஆரம்பித்தால் இனிமே பாருங்க, அநேகர் சட்டையை கிழித்துக் கொள்வார்கள். கர்த்தர் அதை செய்ய போகிறார். சட்டையை கிழிச்சுதான் உடனே கீழே வந்து உட்கார்ந்தார்கள், கதறினார்கள். யோனாவுக்கு ஒரு காரியம், கர்த்தர் தான் சொல்லிட்டாரு. ஏன்னா யோனா முழுசு அவருக்கு தெரியல, அவர் சொல்லிட்டா நடந்தே விடுமே அவக்கும் என்று நினைத்து கொண்டிருந்தான். அவன் போய் ஒரு இடத்துல உட்கார்ந்து பார்த்தான். இத்தனை ஜனங்கள் மேல வானத்தில் இந்த நெருப்பு விழுகிறதை நான் பார்த்ததே இல்லை. மழை பெஞ்சு பார்த்திருக்கிறேன், இடி விழுந்து பார்த்திருக்கிறேன், வானத்திலிருந்து ஐஸ் கட்டி விழுந்து பார்த்திருக்கிறேன், மீன் விழுந்து கூட பார்த்திருக்கிறேன், தீ விழுந்து பார்த்ததில்லை. அது இந்த ஜனங்கள் மேல விழுந்தவெல்லாம் பற்றி எரியதை பார்க்கணும் என்று சொல்லி கொஞ்சம் மேடான இடத்துல போய் உட்கார்ந்து கொண்டான் யோனா. நாற்பது நாட்கள் கர்த்தர் தவணை கொடுத்திருந்தார். நாற்பது நாட்கள் கீழே ஜனங்கள் கதறி அழுது ஜெபம் பண்ணினார்கள். அவருடைய சத்தம் வானபரியந்தம் எட்டிற்று. அந்த சத்தம் கேட்கணும்னு சொல்லித்தான் கத்தினான். ஏனென்றால் அவருடைய பாவம் வானபரியந்தம் வந்து எட்டிற்றுன்னு கர்த்தர் சொன்னாரே. அப்ப நம்ம மனம் திரும்புறது வானபரியந்தம் வந்து எட்டணும்.
அதனால என்ன செய்தார்களாம், நீங்க நல்ல வசனத்துல படிச்சு பாருங்க, யோனாவின் புஸ்தகத்துல ஆடு மாடுகளுக்கு கூட தண்ணி வைக்கலையாம். நாற்பது நாள் ஆடு மாடுகளுக்கு கூட. ஒரு பக்கம் ஆடுகள் கத்துகிறது, ஒரு பக்கம் குழந்தைகள் கத்துகிறார்கள், ஜனங்கள் கத்துறாங்க, மாடு ஒரு பக்கம் கத்துது தண்ணி இல்லாம. சத்தம் எப்படி இருக்கும் பாருங்க, வானத்துல போய் எட்டிற்று. வானத்துல போய் எட்டி அந்த சத்தம் கேட்டது. கர்த்தர் அவர் கீழே குனிந்து பார்த்தார், ஜனங்களுடைய மனம் திரும்புதல். மன்னன் ரெட்டுரித்து கொண்டு சாம்பல்ல உட்கார்ந்து இருக்கிறான். ஆண்டவரே, நாங்கள் செய்தது தப்பிதம்தான், பாவம்தான் என்று அழுதார்கள். யோனா நாற்பதாவது நாள் ஆவலோடு எழுந்து உட்கார்ந்து காத்திருந்தான். நடக்கும் நடக்கும் என்றான், நடக்கவில்லை. யோனா கள்ள தீர்க்க தரிசியும் அல்ல, அவன் மூலம் வெளிப்படுத்தி சொல்லப்பட்டது கள்ள தீர்க்க தரிசனமும் அல்ல. அது மனிதர்கள் மனம் திரும்பின பொழுது கர்த்தர் தாம் செய்ய நினைத்த காரியத்திற்கு மனஸ்தாபப்பட்டு அதை மாற்றி போட்டு விட்டார். அப்ப சில தீர்க்க தரிசனங்கள் வரும் என்று தேவன் முன்னறித்து சொல்லுகிற சில ஆபத்துகள், சில விபத்துகள், சில கொடூரங்கள் மனிதருடைய ஜெபத்தினாலும் மனிதருடைய மனம் திரும்புதலாலும் மாற்றக்கூடியவை. அப்ப எல்லா தீர்க்க தரிசனம் சொல்லிட்டா நடந்தே ஆக வேண்டும் என்றல்ல. சில தீர்க்க தரிசனங்கள் மனிதருடைய மனம் திரும்புதலை பொறுத்த விஷயம். மனிதன் மனம் திரும்பிட்டா மாறிடும். ரெண்டு காரியத்துல மாறும். எல்லா தீர்க்க தரிசனமும் இல்ல, சில தீர்க்க தரிசனங்கள். அதுல ஒரு டைப் ஜனங்களை குறித்து கர்த்தர் பேசுகிற தீர்க்க தரிசனங்கள் ஜனங்கள் மனம் திரும்பினால் மாறும், அல்லது ஜனங்களுக்காக ஒருவன் பரிந்து பேசினால் மாறலாம். என்ன எப்படி சொல்றீங்க, ஜெபம் பண்ணா மாறாதா? மாறக்கூடியதான் மாறும், எல்லாமே மாறாது. இப்ப நம்ம எல்லாம் சேர்ந்து ஒரு நாற்பது நாள் ஃபாஸ்டிங் பண்ணி ரெட்டு உடித்து சாம்பல்ல உட்கார்ந்து ஆண்டவரே சாத்தானுடைய மனம் திரும்புதலுக்காக ஜெபம் பண்றோம்னு சொன்னா மாறுமா மாறாதா? நீங்க சொல்லணும், மாறுமா மாறாதா? இந்த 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 பொல்லாதவன் தானே ஆண்டவரே இத்தனை பாவத்துக்கும் காரணம். நாங்க ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஜெபம் பண்றதை விட அவனுடைய மனம் திரும்புதலுக்கும் அவனுடைய ரட்சிப்புக்கும் நாங்க ஜெபம் பண்ணி நாங்க ஞானஸ்நானம் கொடுக்க கூட தயாரா இருக்கிற ஆண்டவர் அவனுக்கு எங்க சர்ச்சில் கூட சேர்த்துக்கிறோம் அவனை. ஞானஸ்நானம் கொடுத்து மனம் திரும்ப எப்படியாவது வாங்க அப்படின்னு ஒரு சர்ச்சு சேர்ந்து ஃபாஸ்டிங் பண்ணி ஜெபம் பண்ணா மாறுமா மாறாதா? மாறாது. அந்தி கிறிஸ்துவினுடைய வருகை வருகிறது என்று கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது. நீங்கள் தானியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகத்திலே வாசிக்கிறீங்க, அந்த பொல்லாதவனுடைய வருகை எப்படி இருக்கும்னு சொல்லி எழுதியிருக்கிறார். இயேசு சொல்லும் போது மத்தேயு இருபத்தி நாலாவது அதிகாரத்தில் சொன்னார், பாழாக்கும் அருவருப்பு பரிசுத்த ஸ்தலத்தில் நிற்க காணும் பொழுது அப்படின்னு சொன்னார். அப்ப நம்ம சொல்றோம் அந்தி கிறிஸ்துவனுடைய வருகை. அந்தி கிறிஸ்து என்றால் உலகம் முழுவதையும் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்து ஏழு வருஷம் இந்த பூமியை ஆட்சி பண்ண போகிற சாத்தானுடைய ஆழ்த்துவங்களில் ஒன்று. அதான் அந்தி கிறிஸ்து வரப்போகிறான். அவன் வரும்பொழுது எல்லாருடைய கையில முத்திரை போட்டுருவான். முத்திரை போட்டவன் தவிர எவனும் விற்கவும் முடியாது, வாங்கவும் முடியாது, வாழவும் முடியாது, ஜெபிக்க முடியாது, ஊழியம் செய்ய முடியாது. நம்ம எல்லாம் சேர்ந்து ஒரு காரியம் செய்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் ஒவ்வொன்றுக்கா ஜெபம் பண்றதை விட அந்தி கிறிஸ்துவே வராமல் போகும்படிக்கு நாங்கள் நிறுத்தி ஜெபம் பண்ணினால் எப்படி இருக்கும்? ஜெபம் பண்ண முடியுமா?
யோனா சொன்ன தீர்க்க தரிசனத்துக்கு ஜெபம் பண்ண முடியும், இந்த தீர்க்க தரிசனத்துக்கு ஜெபம் பண்ண முடியாது, நிறுத்த முடியாது. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒரு சின்ன கிராமத்து சபை. அந்த சபையில ஒரு கன்வென்ஷன் கூட்டம் மூணு நாள் நான் பேசுறதுக்கு போயிருக்கேன். அந்த சர்ச் ஒரு நல்ல ஒரு அழகான சர்ச்சு, ஒரு சிஎஸ்ஐ சர்ச். நான் அந்த முதல் நாள் பேசி முடித்த உடனே ஒருவர் வந்தார், ஒரு நல்ல வயசான பெரியவர் வந்தார். அவர் சொன்னார், எனக்கு தொண்ணூறு வயசு தம்பி, நம்ப முடியுதான்னு கேட்டார். நம்பவே முடியலையான்னு சொன்னேன். என் கையை தொட்டு பாருங்கன்னு சொன்னார். கையை குத்தி பாருங்கன்னு சொன்னார். இரும்பு மாதிரி இருக்குது. ஏன்னா நான் இந்த பகுதியிலே ஒரு வர்மக்கலை ஆசான். ஒரு ஆள் அப்படி விரல்ல தொட்டாலே கீழே உழ வச்சு நுர தப்ப வச்சிருவேன் நான். அவன் எந்திரிக்க முடியாது, கை காலெல்லாம் விளங்காம போயிடும். இந்த பகுதியிலே என்னை மாஸ்டர்னு சொல்லுவாங்க. பின்னால் இருக்கு பாருங்க சர்ச்சு, யார் கட்டினா தெரியுமா? தெரியாதியா, நாங்க தான். என்னுடைய தகப்பனார் கட்டினார், நாங்க தான் அந்த ஊருக்கு சர்ச்சு கட்டி கொடுத்தோம், அது இதுன்னு பெருமையா பேசிட்டு இருந்தா. சரி சரி, ரொம்ப நல்லதுதானே, சந்தோஷம்னு ராத்திரி ரொம்ப நேரம் வரைக்கும் வெளியே கட்டில் போட்டு உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோம், நல்ல காத்தோட்டமா. ஏன்னா கன்வென்ஷன் முடிஞ்சிருச்சு இல்ல, சின்ன கிராமத்துல முடிஞ்ச உடனே பேசிட்டு இருந்தோம். அடுத்த நாள் என்னுடைய செய்தியிலே அடுத்த நாள் என்னுடைய செய்தியில மரணத்தை குறித்த செய்தி, மறுமையை குறித்த செய்தி, நித்திய ஜீவனை குறித்த செய்தி. அப்ப நான் பேசுறேன், ஒரு மனிதன் மரித்து போனால் அவனுடைய நிலைமை எப்படி இருக்கும்? கர்த்தருடைய வேதத்தில் என்ன சொல்லுது? ஐஸ்வர்யவானுடைய சரித்திரம், லாசருடைய சரித்திரம், பாதாளத்தை குறித்து வேதத்தில் சொல்லப்பட்ட காரியம், இதெல்லாம் சொல்லி ஒரு மனிதன் உலகத்துல எவ்வளவு ஆஸ்தி இருந்தாலும் அது அவனுக்கு ஜீவன் அல்ல. இன்றைக்கு உன்னுடைய ஜீவன் உன்னை விட்டு எடுத்துக்கொள்ளப்பட்டு விட்டால் நாளைக்கு இவைகளெல்லாம் யாருடையதாகும் என்று நான் பேசினேன். அந்த நரகத்தின் தீ எப்படி இருக்கும், அதுல வெந்து கொண்டிருப்பவர்கள் எப்படி இருப்பாங்க, எத்தனை வருஷம் அவனுக்கு தண்டனை, நித்திய நித்தியமா அதுல உள்ள வேகணும் அவியணும் அப்படின்னு சொல்லி பேசிட்டே இருக்கிறேன். இதை கேட்டுக்கொண்டிருந்த அந்த வயசான தாத்தாவுக்கு அவருக்கு மரண பயம் வந்து விட்டது. இது எனக்கு தெரியாது. முதல்ல கையை கொத்து காலை கொத்துன்னு சொன்ன ஆளு அவருக்கு மனம் பதறி விட்டது. அன்னைக்கு நான் கூட்டம் முடிச்சுட்டு நாங்கள் தங்கி இருக்கிறது சர்ச்சுக்கு எதிர்த்தாப்புல ஒரு சின்ன ஸ்கூலு. அப்புறமும் காத்தோட்டத்துக்காக வெளியே கட்டில போட்டு உட்கார்ந்துருக்கிற அவர் மெல்ல வந்தார். தம்பி, உங்ககிட்ட கொஞ்ச நேரம் பேசணுமே அப்படின்னு சொன்னார். என்ன அப்படின்னு சொல்லி கேட்டேன். நீங்க சொன்ன இந்த செய்தி அன்னைக்கு தான் நான் ஒரு புதிய பாடல் எழுதியிருந்தேன், இன்று நீ மரித்தால் போவது எங்கே என்பதை உணர்வாய். அது பாட்டு வேற பாடி காமிச்சிட்டாங்க. ஒரு மெல்ல வந்து என்கிட்ட கேட்டார், தம்பி உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணுமே அப்படின்னு. என்னன்னு சொல்லி கேட்டேன். நீ சொன்னதெல்லாம் பைபிளுடைய அடிப்படையில் சரியா தான் இருக்கிறது. இன்னைக்கு நம்ம மரித்தால் எங்கே போகணும்? எனக்கு என்ன ஒரு சந்தேகம்னா, நீங்களாம் நம்மளாம் இத்தனை ஊழியக்காரங்க இருக்கிறோமே, ஏன் நம்மெல்லாம் சேர்ந்து ஜெபம் பண்ணி அந்த தீயை ஏன் அணைச்சு போட்டுறக்கூடாது? திட்டத்தை பாருங்க, இவர் மனம் திரும்ப மாட்டாரா, அங்க எரியிற தீ அணைச்சு போட்டுருணுமா? ஏன் நம்ம எல்லாம் சேர்ந்து ஜெபம் பண்ணக்கூடாது? தினகரன் இருக்கிறார், ஜீவானந்தம் ஐயா இருக்கிறார், அவர் எல்லாம் வாங்கல, எல்லாரும் சேர்ந்து ஜெபம் பண்ணி அந்த தீயை ஒண்ணுமில்லாம ஆக்கிருவோமே, அப்புறம் பயம் இல்லாம இருக்கலாம் என்றார். மாற்ற முடியும் என்று நினைக்கிறீர்களா நீங்க?
முடியாது. சில காரியங்கள் மாற்றக்கூடாதவைகள். ஆண்டவர் சொல்றார் பாருங்க, பாழாக்கும் அருவருப்பு பரிசுத்த ஸ்தலத்திலே நிற்க காணும் பொழுது அதை கட்டி ஜெபம்னு சொல்ல, நீ அதுக்கு அந்த இடத்தை விட்டு தப்பிச்சு ஓடிப்போ. அதை மாற்றும்படி கர்த்தர் சொன்னார பாருங்க. அந்த இடத்துல அந்த இடத்தை விட்டு தப்பித்து ஓடிப்போங்கள், மலைகளுக்கு ஓடிப்போங்கள். உன்னால மாற்ற முடியாது, நீ தப்பிச்சுக்கிறதா முடியும். அந்த இடத்துல அங்கே நிலநடுக்கங்கள் வருகிறது, நிறுத்துன்னு கர்த்தர் சொல்லல, நீ தப்பித்துக் கொள்ளும்படி நீ ஜெபம் பண்ணு, அது வரத்தான் செய்யும், நீ சாகாதபடிக்கு பாத்துக்க. அதை மாற்ற முடியாது. அப்ப எதை மாத்த முடியும்? உன்னையே தான் நீ மாத்த முடியும். இந்த இந்த மாதிரி சீன்ல வரப்போற சம்பவத்தை மாத்த முடியாது, வரக்கூடிய பயங்கரத்தை மாத்த முடியாது, அந்த திட்டத்தை மாற்ற முடியாது. அப்ப என்ன ஆண்டவர் செய்வது? உன்னைய மாத்திக்க. நீ நீ மாற்றினால் நீ தப்பித்துக் கொள்ள முடியும். அப்ப சில தீர்க்க தரிசனங்கள் மாற்ற முடியாதவைகள், சில தீர்க்க தரிசனங்கள் மாற்ற முடியும். ஆகாப் என்ற ராஜா அப்படித்தான், அவ்வளவுதான், நீ செத்து போனா என்று சொல்லி அவனுக்கு தீர்க்க தரிசனம் சொல்லப்பட்டது. அவன் சுவர்புறமாய் திரும்பி அழுதான். கர்த்தர் அவனுடைய அழுகையை கேட்டு அவருடைய தீர்க்கதரிசி அழைச்சு, பாத்தியா ஆகாப் அழுகிறதை பாத்தியா, போய் அவன்கிட்ட சொல்லு, போ, உனக்கு அந்த நான் சொன்ன அந்த பயங்கரம் நடக்காது. கர்த்தர் மாற்றினார். ஆனா இது மாற்ற முடியாதவைகள். சில காரியங்கள் மாற்ற முடியாத தீர்க்க தரிசனங்களுக்கு தப்பித்துக் கொள்ளும்படிக்கு நீங்கள் தான் மாற வேண்டும், சம்பவம் மாறாது. மூணாவது வகை தீர்க்க தரிசனங்கள். அந்த தீர்க்க தரிசனங்கள் கால அவகாசம் பெறக்கூடிய தீர்க்க தரிசனங்கள். கால அவகாசம் நடக்கும், நடந்துதான் தீரும். ஆனா நீங்க ஜெபம் பண்றதுனால கொஞ்சம் காலம் தள்ளி நடக்கும். அப்படி அந்த தீர்க்க தரிசனத்தை போஸ்ட்போன் பண்ணலாம், ஒத்தி வைக்கலாம். ஒத்தி வைக்கக்கூடிய தீர்க்க தரிசனங்கள். அப்படி ஒரு தீர்க்க தரிசனம் இருக்கு. ஆண்டவர் சொல்றார் பாருங்க, ஆகாபை பார்த்து, நீங்கள் எடுத்து வாசிச்சு பாருங்க, ஒன்னு ராஜாக்களின் புஸ்தகம் இருபத்தி ஓராவது அதிகாரம். அதுலதான் ஆண்டவர் சொல்றாரு, நான் உன்மேல் பொல்லாப்பு வரப்பண்ணி உன் சந்ததி நான் அவிழ்த்து போட்டு ஆகாபுக்கு சுவரில் நீர் விடும் ஒரு நாயாகிலும் இராதபடி இஸ்ரவேலிலே அடைபட்டவனையும் விடுபட்டவனை சங்கரித்து. ஆண்டவர் தீர்க்க தரிசனம் சொல்றார் இருபத்தி ஓராவது வசனத்துல, இருபத்தி ஓராவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம், நான் உன்மேல் ஒரு பொல்லாப்பை வரப்பண்ணி உன் சந்ததியை அழித்து போட்டு ஆகாபுக்கு சுவரில் விடும், அங்கே நீர் விடும் ஒரு நாயையாகிலும் இராதபடிக்கு இஸ்ரவேலில் அடைபட்டவனையும் விடுபட்டவனையும் சங்கரித்து, நீ எனக்கு கோபம் உண்டாக்கி இஸ்ரவேலை பாவம் செய்ய பண்ணினது நிமித்தம் உன்னுடைய குடும்பத்தையும் நேபாத்தின் குமாரனாகிய யெரொபெயாமின் குடும்பத்திற்கும் அகியாவின் குமாரனாகிய பாஷாவின் குடும்பத்திற்கும் சமானமாக்குவேன் என்றார்.
இந்த நடக்கும் தேசத்துல உன் சந்ததியை நான் விடமாட்டேன், அழித்து போடுவேன் என்றார். பாருங்க, ஆகாப் அழுதான். என்ன செய்தார் கர்த்தர்? கடைசி இருபத்தி ஒன்பதாவது வசனத்துல சொல்றார் பாருங்க, ஆகாப் எனக்கு முன்பாக தன்னை தாழ்த்தினதை கண்டாயா? அவன் எனக்கு முன்பாக தன்னை தாழ்த்துகிறபடினால் நான் அவன் நாட்களில் அந்த பொல்லாப்பை வரப்பண்ணாமல் அவன் குமாரன் நாட்களிலே அந்த பொல்லாப்பை வரப்பண்ணுவேன். தீர்க்க தரிசனம் நான் சொன்னது சொன்னதுதான் நடக்கும். இவனை குறித்தும் இவனுடைய சந்ததியை குறித்தும் இவனுடைய ஆளுமையின் கீழிருந்து மோசம் போன ஜனங்களை குறித்தும் விடுபட்டவனையும் அடைபட்டவனையும் குறித்து நான் சொன்ன தீர்க்க தரிசனம் ரைட்டு தான். ஆனா அவன் ஜெபித்தான் பாரு, இவன் ஜெபித்ததுனால இந்த தீர்க்க தரிசனம் கொஞ்சம் காலம் தள்ளி அவகாசத்துல நடக்கும் என்றார். அப்ப மூணு டைப்பு. அதுல என்ன வருது பாருங்க, கால அவகாசம், காலம் தள்ளி காலம் தாழ்த்தி நடக்க வைக்கலாம். ஆண்டவர் சொல்றார், இந்த வருஷத்துல பாரு இந்த பட்டணத்துல என்ன நடக்குதுன்னு சொல்லி அழுது ஜெபம் பண்ணி ஆண்டவர் சொல்லுவார், அந்த பட்டணத்தின் மேல வரத்தான் செய்யும், நீ அழுததுனால நாங்கள் இன்னும் கொஞ்ச நாள் எங்கள் கால அவகாசம் தாங்க ஆண்டவரே, எங்கள் சபைகளை நாங்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுகிறோம் என்று சொல்றதுனால கொஞ்ச நாட்களை, அந்த நடக்கிற கொஞ்ச நாட்களை நான் கூட்டி தருகிறேன். இந்த எசேக்கியா என்ற மன்னன் அப்படித்தான் அழுது ஜெபம் பண்ணினான். கர்த்தர் அவனுடைய ஜெபத்தை கேட்டு மரணம் வராதுன்னு சொல்லல, மரணத்தின் நாட்களை தள்ளி வைத்தான். பதினைந்து வருஷம் உனக்கு கூட்டி கொடுக்கிறேன் என்றார். அப்ப முதல் தீர்க்க தரிசனம் மாற்றக்கூடிய தீர்க்க தரிசனம். அது மனிதருடைய மனம் திரும்பினா மாறும், மனிதர்கள் பரிந்து பேசினா மாறலாம், ஏதோ ஒரு நாள மாற்றக்கூடிய வகை தீர்க்க தரிசனம். இன்னொன்னு மாற்றக்கூடாத மாற்றக்கூட முடியாத தீர்க்க தரிசனம். மூன்றாவது வகை தீர்க்க தரிசனத்தின் கால அவகாசம் பெறக்கூடிய தீர்க்க தரிசனங்கள். நாலாவது டைப் இருக்கு, கால குறைப்பு. ஒரு தீர்க்க தரிசனம் இவ்வளவு நாள் நடக்கும்னு சொன்னா நீங்க ஜெபம் பண்ணினா அந்த உபத்திரவத்தின் காலம், அந்த தீர்க்க தரிசனம், அந்த வாதையின் நாட்களை கர்த்தர் குறைய பண்ணுவார். அப்படி ஒண்ணு இருக்கு. அந்த மாதிரி ஒரு தீர்க்க தரிசனம் மத்தேயு இருபத்தி நாலாவது அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனம் சொல்லுகிறார், அந்த நாட்கள் குறைக்கப்படாதிருந்தால் ஒருவனும் தப்புகிறதில்லை. உபத்திரவத்தின் காலத்தின் நாட்கள் குறைக்கப்படாவிட்டால் ஒருவனும் தப்ப மாட்டான், எல்லாரும் செத்து போயிடுவான். ஆனால் நான் சொல்லுகிற இந்த காலங்கள், உபத்திரவ காலம் என்ற இந்த வெளிப்பாடு தெரிந்து கொள்ளப்பட்டவர் நிமித்தமோ நாட்கள் குறைக்கப்படும் என்றார். அல்லேலூயா. அப்ப தீர்க்க தரிசனம்னு ஒரு வார்த்தை கர்த்தர் வெளிப்படுத்தினா இந்த நாலுல அது எந்த வகையில் வருகிறது என்று நீங்க முதல்ல பார்க்கணும். இத மாற்ற முடியுமா என்று பார்க்கணும், அல்லது மாற்ற முடியாது தப்ப முடியுமா என்று பார்க்கணும். அல்லது ஒருவேளை இந்த காரியம் நடவுமே தீரும் என்று சொன்னா ஒரு கால அவகாசம் கேட்கக்கூடிய அளவிலான தீர்க்க தரிசனமா அப்படின்னு நீங்க பார்க்கணும். அல்லது இந்த காலங்கள் இவ்வளவு நாட்கள் இந்த பயங்கரம் உன் தேசத்தின் மேல் வரும் என்று கர்த்தர் சொன்னா இதை குறைக்க முடியுமா, இது எந்த வகையில் வருகிற தீர்க்க தரிசனம் என்று நீங்கள் விளங்கி கொண்டு அதற்கு ஏற்ற மாதிரி கிரியை செய்யணும். அல்லேலூயா.
அப்போ ஒரு தீர்க்க தரிசனத்தை கர்த்தர் ஒரு மனிதனிடத்திலோ ஒரு சபையிடத்திலோ ஒரு குழுவிடத்திலோ ஒரு ஊழியக்காரனத்திலோ வெளிப்படுத்தும் போது ஒரு நோக்கத்தோடு தான் வெளிப்படுத்துகிறார். ஒன்று, அவன் அதை அறிந்து கொண்டு தப்பித்துக் கொள்வதற்காக. இரண்டாவது, அதை அறிந்து கொண்டு அதை எதிர்கொள்ள ஆயத்தப்படுவதற்காக. மூன்றாவது, அவைகளில் என்ன காரியத்தை கர்த்தரிடத்திலே பரிந்து பேசி அதை தடுக்கவா நிறுத்தவோ அவன் கிரியை செய்வதற்காக. மூணாவது ஆண்டவர் என்ன சொல்றாரு பாருங்க, ஒருவனுக்கு சொல்லக்கூடிய தீர்க்க தரிசனத்தை அவன் விளங்கி கொண்டு அதை மற்றவர்களுக்கு எச்சரித்து சொல்வதற்காக. ஒரு தீர்க்க தரிசனத்தை கர்த்தர் நம்ம கூட்டத்தை நடுவில் வெளிப்படுத்தினா இதுல ஏதோ ஒரு நோக்கத்திற்காகத்தான் கர்த்தர் வெளிப்படுத்துகிறார். ஒண்ணு, நீங்க அதை அறிந்து கொண்டு நீங்க தப்பிச்சுக்கிறதுக்கு உண்டான வழியை பார்க்கணும், ஜெபம் பண்ணணும். அல்லது நீங்கள் அதை எதிர்கொண்டு வாங்கிக் கொள்வதற்கு ஆயத்தப்பட வேண்டும். மூன்றாவது, நீங்கள் அதை அறிந்து கொண்டு மற்றவர்களுக்கு எச்சரித்து சொல்ல வேண்டியிருக்கும். நாலாவது, வரும் என்ற காரியத்தில் காலத்தை தள்ளி போடவோ காலத்தை குறைக்கவோ தக்கதாக நீங்கள் ஜெபிக்க வேண்டியதா இருக்கும். அப்போ ஒரு தீர்க்க தரிசனத்தை சொல்லும் போது இதுல நான் என்ன செய்ய வேண்டும், நான் இந்த தீர்க்க தரிசனத்தை பொறுத்து இதில் நான் எங்கு வருகிறேன் என்பதை முதல்ல நீங்க தீர்மானிக்கணும். ஆண்டவர் சொல்றாரு, இந்த மாதிரி ஒரு காரியம் கல்பாக்கம் பகுதியில் நடத்த போற போகுதுன்னு சொன்னா இதுல நாங்க எங்க வருகிறோம், ஏன் எங்களிடத்துல சொல்ல வேண்டும், நாங்கள் இதை குறித்து ஜெபிக்கும்படிக்கு சொல்லுகிறாரா, அல்லது இதுல இருந்து தப்பிச்சுக்கிறபடி சொல்றாரா, அல்லது இந்த காரியத்தை பெறுவதற்கு எங்களை ஆயத்தப்படுத்தும்படி சொல்றாரா, அல்லது இதை சொல்லி மற்றவர்களுக்கு எச்சரிக்கும்படி சொல்றாரா, அல்லது கால அவகாசத்தை பெறுவதற்கு டைம் இருக்கிறது நீ போய் வாய்தா வாங்கி கொண்டு வா என்று சொல்லுகிறாரா, அல்லது இந்த பயங்கரத்தின் நாட்களை குறைப்பதற்கு அவகாசம் இருக்கிறது, நீங்க ஜெபம் பண்ணி கால அளவை குறைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்ல வருகிறாரா என்பதை நிதானித்து பார்க்க வேண்டியது உங்க கையில் இருக்குது. அல்லேலூயா. அதை விட்டுட்டு தீர்க்க தரிசனம் சொல்லிவிட்டார், கர்த்தர் உரைக்கிறான்னு சொன்னே கைதட்டி சத்தம் போட்டு அப்படி கீழே விழுந்துட்டு வீட்டு போயிடக்கூடாது. நீங்க இந்த தீர்க்க தரிசனத்துல எங்கே வருகிறீர்கள்? இந்த தீர்க்க தரிசனத்தை உங்கள் காதுகள் கேட்க கர்த்தர் ஏன் சொல்ல வேண்டும்? ஏன் இந்த தீர்க்க தரிசனம் உன் காதுல வந்து விழுந்துச்சு? ஏன் கர்த்தர் உன்னிடத்தில் இந்த காரியத்தை வெளிப்படுத்துகிறார்? நீ என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகிறார்? நீ ஜெபிக்கணுமா, ஆயத்தப்படணுமா, தப்பித்துக் கொள்ளணுமா, உன்னை சார்ந்தவர்களை தப்புவிக்க வேண்டுமா, அதில் நிறைவேற்றுகிற வேண்டிய காரியங்களுக்கு நீங்கள் ஆயத்தப்பட்டு காரியங்களை செய்யணுமா? ஏன் கர்த்தர் உங்கள் சபையின் காதுகள் கேட்க இந்த காரியங்களை தேசத்திலே வெளிப்படுத்தி பேசினார்? வரப்போகிற எழுப்புதல் செய்து ஏன் கர்த்தர் உங்களுக்கு அந்த காரியத்தை வெளிப்படுத்தி காண்பித்தார்? உன் சபைகளுக்கு ஏன் இந்த காரியத்தை குறித்து அடிக்கடி காரியங்களை கர்த்தர் வெளிப்படுத்துகிறார்? ஜெபிக்கிறதுக்கா, தப்பிச்சுக்கிறதுக்கா, பெறுவதற்கா, ஆயத்தப்படுவதற்கா, காலத்தை நீட்டித்துக் கொள்வதற்கா, அங்கே திறப்பிலே நின்று ஜெபித்து அந்த தீர்க்க தரிசனங்களின் ஆபத்துகளை மாற்றுவதற்கா, எதற்கு? அப்ப ஒவ்வொன்றையும் நிதானிச்சு இந்த தீர்க்க தரிசனம் இந்த வகையை சேர்ந்தது, அதில் நாம் என்ன கிரியேஷன் என்பதை புரிந்து நாம் கர்த்தருடைய பாதத்தில் உத்தரவாதம் பண்ணி ஜெபிக்க.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.